Welcome to master K. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 3/9/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்எஸ் கம்பெனியுடைய ட்ரா தான் இருக்குது, ஸ்ரீசக்தியினுடைய குழுக்கள் தான் இருக்குது. சரிங்களா? இந்த ஸ்ரீசக்தியினுடைய குழுக்களை நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, என்ன மாதிரி நம்பர்களுக்கான வாய்ப்புகள் இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா ஒரு சில நம்பர்கள் நமக்கு தட்டுப்படாத நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பராகவே கிடச்சிருக்கு. கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் ஆடுவாங்களா இல்லை உங்களுக்கு டபுள்ஸ் ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா டபுள்ஸை பொறுத்த வரைக்கும் 766 அப்படிங்கிற நம்பர் நமக்கு ட்ரையல் நம்பராக கிடச்சிது. அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி போன வாரம் அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 982ங்கிறது நமக்கு போன வாரம் எஸ்எஸ்ல அடித்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அடிக்கப்பட்ட நம்பர் வந்து என்ன அடித்தாங்கன்னா 068ங்கிற நம்பர் அடித்தாங்க. 431ங்கிறது ட்ரா நம்பர். சரிங்களா? இதெல்லாம் நம்ம ஓவராலாக வச்சு பார்க்கும்போது நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் கிடைக்கிது, இதுலேருந்து நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் மேட்ச் ஆக போகுது, சரிங்களா? அதை தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? கடைசி வரைக்கும் கொஞ்சம் பாருங்கள். ஏன்னா நாளைக்கு கண்டிப்பாக பெண்டிங் நம்பர் தான் கொஞ்சம் பெஸ்ட்டாக ஆடுவாங்க, ஆடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. நம்ம கொடுக்குறது பெண்டிங் நம்பர். நாளைக்கு ஒரு ட்ரா வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் சக்க புளி புளிஞ்சிடலாம். ஏன்னா அதுக்கப்புறம் பேட்டர்ன்லேயே செம்மையாக வந்து வச்சு செஞ்சு விட்டுறலாம். சூப்பராக வின்னிங் எடுத்தாலாம். வெயிட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு ட்ரா மட்டும் வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வருது அப்படின்னு தெரியாது. ஆனால் இதில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. திரும்ப 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அந்த மாதிரி தான் காமிக்குது. 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், அதே மாதிரி 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். இந்த மாதிரி நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும் காமிக்குது. பார்க்கலாம். அந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துச்சுனாக்கா ஓரளவுக்கு நம்ம மேனேஜ் பண்ணி இன்றைக்கி ஆடியருக்கான வாய்ப்புகள் இருக்கும். கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் ஒரு சில நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கொடுக்குறேன். அது உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எஸ்எஸ் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ஓரளவுக்கு வின்னிங் கொடுத்துருவாங்க நம்பிக்கையோட ப்ளே பண்ணலாம். அதுவும் போக நமக்கு இந்த ட்ரெண்டிங் சுனாமி அப்படிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் கொடுங்க. ஏன்னா ஒரு விஷயம் நல்ல விஷயம் நமக்கு பண்ணுறாங்க அப்படின்னா மக்களுடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அவங்களால பண்ண முடியும். அது மாதிரி மக்களுடைய சப்போர்ட்டை எதிர்பார்த்து அவங்க காத்திருக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பணம் காசு கொடுக்காட்டினாலும் உங்களுடைய அன்பை மட்டுமே நீங்கள் கொடுத்தீங்கன்னா போதும், ஆட்டோமேட்டிக்காக அவங்க வளர்ந்துருவாங்க. வளர்றதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். அவங்க நல்லா இருந்தாங்கன்னா நிறைய குழந்தைங்களுக்கு நல்லது பண்ணுவாங்க. சரிங்களா? நான் குழந்தைகள் தான் நம்மளுடைய எதிர்காலமே. அவங்கள நல்ல விதமாக பார்த்துக்கிட்டா அந்த வருங்கால சமுதாயம் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். இப்போ ஆரம்பத்திலே நம்ம ஆரம்பத்தில் அவங்கள தூக்கி விட்டால் தான் மேலே போவாங்க. அதனால தான் தெளிவாக சொல்கிறேன். அவங்களுக்கு புரிகிற மாதிரி சொன்னால் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேறு எதுவும் நம்ம பண்ண வேண்டாம். நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுறது மூலியமாக, 4 பேர்த்துக்கு வீடியோவை காமிக்கிறது மூலியமாக உங்களால் அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியும். அதனால தான் சொல்கிறேன். ஏன்னா அவங்க எடுத்திருக்க முயற்சிங்கிறது ஒரு பெரிய முயற்சி. அதில் நம்ம ஒரு சின்ன அணில் துரும்பு மாதிரி சின்னதாக ஒரு துரும்பாட்டம் ஒரு விஷயம் நம்ம பண்ணோம்னா போதும், ஓரளவுக்கு நமக்கு அவங்க நிறைய பேருக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அவங்க நிறைய பேர் படிக்க வைக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா காலேஜ் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதெல்லாம் நம்ம வெளியில் சொல்லக்கூடாது. பாவம் அவங்க எப்படி நல்லா செஞ்சுட்டு போகிறாங்க, நல்லது செஞ்சால் போதும். அதுக்கு தான் திரும்ப திரும்ப சொல்கிறாங்க. எத்தனையோ சேனல் நீங்கள் வளர்த்து விட்டீங்க, நான் இல்லைன்னா சொல்லலை. உங்களால் எத்தனையோ பேர் பிழைக்கிறாங்க, எத்தனையோ சேனல்கள் மில்லியன் கணக்கான வியூஸு, மில்லியன் கணக்கான சப்ஸ்கிரைபர்லாம் இருக்கிறாங்க. பட் இவங்கெல்லாம் வந்து ஒரு நல்ல நோக்கத்துக்காக சேனல் ஆரம்பித்து நல்ல நோக்கத்துக்காக செய்கிறாங்க. கண்டிப்பாக இவங்கெல்லாம் வளரணும். ஆரம்பத்திலே நம்ம வந்து ஒரு தடை மாதிரி பண்ணிடக்கூடாது. மக்களுடைய சப்போர்ட்டு, மக்களுடைய ஆதரவை ஏந்தி நிற்கிறாங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். சரிங்களா?
ஏன்னா ஒருத்தவங்க வந்து கையேந்தி நம்ம ஒரு ஹெல்ப்னு கேட்குறாங்க அப்படின்னா எதுக்கு கேட்குறாங்க அப்படிங்கிறது நீங்கள் பார்க்கணும். சரிங்களா? அவங்க என்ன விஷயத்துக்கு, உங்கள் சுயநலத்துக்காக பண்ணுறாங்களா இல்லை பொதுநலத்துக்காக பண்ணுறாங்களான்னு நீங்கள் பார்க்கணும். பார்த்துட்டு நீங்கள் செய்யுங்க. கண்டிப்பாக அவங்க நீங்கள் வீடியோ நிறையா பார்த்தா தெரியும், நிறைய குழந்தைங்களுக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நீங்கள் நிறையா பாருங்கள். நீங்கள் இந்த சேனல்லே பார்த்தா தெரியும், நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். நீங்கள் பாருங்கள், நிறையா குழந்தைங்களை எப்படி ஆர்கனைஸ் பண்ணி எப்படி வீடியோ எடுக்கிறாங்க, எப்படி கொடுக்குறாங்க, உங்களுக்கு காசாக பார்க்காம வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணுற விதமாக நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. நீங்கள் வீடியோ பாருங்கள், அதுக்கப்புறம் உங்களுக்கு புரியும் அவங்க என்ன நோக்கத்தில் செய்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். அது வரைக்கும் புரியாது. சரிங்களா? நான் சும்மா வெறும் வாயில் சொல்லிட்டு போனால் பத்தாது, நீங்கள் போய் பாருங்கள். நம்மளாம் பார்த்ததுக்கப்புறம் இதெல்லாம் வெளிநாட்டுகளில் தான் சாத்தியம், நம்ம ஊரில் சாத்தியம் இல்லை அப்படின்னு நினச்சோம். ஆனால் நம்ம ஊர்லேயே இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த 3ஆம் தேதியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, எஸ்எஸ் கம்பெனி வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக நேற்றே வந்து நம்ம சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த 8ஆம் நம்பர் மறுபடியும் எடுத்து ஆடிருந்தாங்க. மறுபடியும் 8ஆம் நம்பர் ஆடினாங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 2 நம்பர் எடுத்திருந்தாங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 2 நம்பருமே பெண்டிங் நம்பர் தான். இந்த 2 நம்பருமே பெண்டிங் நம்பராக தான் இருந்துச்சு. சரிங்களா? ஏன்னா 15 நாளாக வந்து நமக்கு, அதனால தான் எழுதியிருக்கேன் நான், 15 நாளாக வந்து நமக்கு 6ஆம் நம்பர் 15 நாளாக வராமல் இருந்துச்சு, வந்துருச்சு. அதே மாதிரி 8ஆம் நம்பர் 24 நாளாக வராமல் இருந்துச்சு, அதுவும் வந்துருச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் சொன்ன பார்த்தீங்களா, என்ன சொன்னேன், அடுத்த மாதம் எண்டிங்லேயே ஆரம்பித்து அதிகமாக பெண்டிங் நம்பர் தான் எடுப்பாங்க, வேறு எதுவும் எடுக்க மாட்டாங்க நம்ம தெளிவாக சொன்னோம் பார்த்தீங்களா. எதுக்காக சொல்கிறோன்னா நமக்கு தெரியும், தெரியாமல் சொல்கிறது இல்லை. அதே மாதிரி போன மாதத்தில் 8ஆம் மாதம் அடிக்கப்பட்டதெல்லாம் பாருங்கள் ரிசல்ட்டு 993, 246, 404, 982. சரிங்களா? இதெல்லாம் அடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சி பொறுத்த வரைக்கும் pending number, A board B board pending number. A போர்டில் வந்து 14 நாளாக இருக்குது, 41 நாளாக 1ஆம் நம்பர் இருக்குது. அதே மாதிரி பி போர்டில் வந்து 5 நாளாக இருக்குது. சி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 19 நாளாக இருக்குது 1ஆம் நம்பர். அதே மாதிரி 2ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 2, பி போர்டில் 10, சி போர்டில் 4. அதே மாதிரி 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் ஏ போர்டில் 31, பி போர்டில் 17, சி போர்டில் வந்து உங்களுக்கு 0. அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 3, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 6, சி போர்டில் வந்து 12. அதே மாதிரி உங்களுக்கு 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 2, சி போர்டில் வந்து 1. அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 15, சி போர்டில் 3. இதில் வந்து பார்த்திங்கன்னா 15ன்றது வந்து 0. ஏன்னா இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க. இன்றைக்கி வந்து நமக்கு 6ஆம் நம்பர் தான் எடுத்தாங்க, பெண்டிங் நம்பராக இருந்தது எடுத்துட்டாங்க. அதே மாதிரி 8ஆம் நம்பர்லேயும் நமக்கு எடுத்தாங்க இன்றைக்கி. வந்து அதான் சொன்ன நம்பர் 8ஆம் நம்பர் இன்றைக்கி நமக்கு எடுத்திருந்தாங்க, ஒரு செம்மையாக எடுத்திருந்தாங்க. இருக்கும் வைட் ஆங்கிள் வருது. சரிங்களா? 8ஆம் நம்பரும் நமக்கு இன்றைக்கி எடுத்திருந்தாங்க, சூப்பராக எடுத்துட்டாங்க. அதாவது நம்ம ஏ போர்டில் இருந்த 37 நாளாக இருந்துச்சு, அதுவும் எடுத்திருந்தாங்க. அதே மாதிரி 24 நாளாக இருந்த பி போர்டில் எடுத்தாங்க. 2 நாளில் இது நடந்திருக்கு. ஒரு மாதமாக நடக்காத விஷயத்த 2 நாளில் எடுத்துட்டாங்க. சரிங்களா? அதை தான் நான் சொன்னேன், ஃபஸ்ட்டு ஆரம்பித்து அது மாதிரி தாங்க பண்ணுவாங்க. மாதம் எண்டு ஆரம்பித்தோன்னே பண்ணிடுவாங்க அந்த விஷயத்த. அதை தான் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்ணிகிட்டே இருந்தேன் போன மாதத்துலேருந்து. அதே மாதிரி 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பர் ஏ போர்டில் 4, பி போர்டில் 1, சி போர்டில் 6. அதே மாதிரி உங்களுக்கு 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 10, பி போர்டில் 1, சி ஏ போர்டில் பி போர்டில் வந்து 0, பி போர்டில் வந்து 0, இது 1. இன்றைக்கி வந்து நமக்கு 0வும் எடுத்திருந்தாங்கல்ல, 0வும் நமக்கு 10 நாளாக இருந்து எடுத்துட்டாங்க. சரிங்களா? அப்போ அதுவும் 0 தான். சரிங்களா? இதுதான் நமக்கு இன்றைக்கி ஆடிருந்தாங்க. 0 6 8. அதாவது நமக்கு எப்படி கணக்கில் வந்து இப்படி வந்துருச்சு, ஏற மார்க் இப்படி போய் இப்படி வந்துருச்சு. சரிங்களா? இந்த மாதிரி தான் ஆடி இருந்தாங்க. இதுதான் வந்துருந்துச்சு நமக்கு பேசிக்காக. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன நம்பருங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக அதில் வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா திரும்ப 8ஆம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. பார்க்கலாம். 8ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் 2 நம்பர் ஏதோ ஒரு நம்பர் பேஸ் பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பர் பேசிக்காக வரணும்னு தான் எனக்கு தோணுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. சரிங்களா? ஏன்னா நம்ம கணக்கு நம்ம பெண்டிங் நம்பரை பார்த்தோம்னா அந்த கணக்கே இல்லைங்கன்ட்டு போயிடுவோம். ஆனால் பெண்டிங் நம்பரை பேச நம்ம பார்க்குறோம், நம்ம கணக்கு மட்டுமே பார்த்துருக்கோம். கணக்கில் வந்து 8ஆம் நம்பர் வர மாதிரி காமிச்சதுனால பார்த்துருக்குறோம். சரிங்களா? பெண்டிங் நம்பர் தான் 2 நம்பர் எடுத்துட்டாங்களே, இனிமேல் ஏன் 8ஆம் நம்பர் வைக்க போகிறாங்க அப்படின்னு கேட்கலாம். பட் அது கணக்கு கிடையாது. கணக்கில் என்ன சொல்லுதோ அதான் நம்ம கொடுத்துருக்கோம், வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? அதே மாதிரி பெண்டிங் நம்பர் இல்லாமலே இப்போ வந்து 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேற்று முந்தா நாள் வந்து பி போர்டிலே எடுத்திருந்தாங்க, சி போர்ட்லேயும் உங்களுக்கு இருந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு 18 நாளாக இருந்துச்சு. அப்போ நமக்கு 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. இப்போ 2 போர்டு பெண்டிங் நம்பராக நிற்கிது. அதே மாதிரி 1ஆம் நம்பரும் நமக்கு இந்த 3ஆம் நம்பரும் 1ஆம் நம்பர் தான் இந்த வாரத்தில் நமக்கு ஹைலைட்டாக தெரியுது. இது ரெண்டும் தான் நமக்கு இப்போ எடுக்காமல் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி அந்த 7ஆம் நம்பர் பொசு பொசுன்னு எடுத்துகிட்டு இருந்தாங்க, இப்போ எடுக்காத நிப்பாட்டிட்டாங்க. சரிங்களா? ஓகே, இந்த மாதிரி தான் வருது. இதில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து 8ஆம் நம்பர் இருக்குது, 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் இருக்குது, இல்லைன்னா ஒத்துக்க முடியாது. சரிங்களா? அதே மாதிரி 2ஆம் நம்பர் இருக்குது, 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 6ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 4 நம்பருக்கு 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுதான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக படுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 826, 264, 378, 243, 619, 964, 376, 437, 864, 719, 382, 649. இது வந்து நமக்கு பேசிக்காக வருது. இது ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது, மேட்ச் ஆகுதுன்னா எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது, பார்க்கலாம். ஏன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறோன்னா நம்ம வந்து இல்லைன்னு நம்ம வந்து ஒத்துக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி போர்டு வைஸாகவும் நமக்கு பார்க்கும்போது நமக்கு 8ஆம் நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரியும் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதை தான் நான் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து 8ஆம் நம்பரும் 3ஆம் நம்பரும் கொஞ்சம் மிஸ் பண்ண முடியாமல் வைக்கலாம், நீங்கள் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி தான் காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 82, 26, 26, அதே மாதிரி 64, 37, 78, 24, 43, 61, 19, 37, 76, 43, 73, 71, 12, 38, 82, 69, 46. சரிங்களா? இந்த மாதிரி தான் வருது. இதே மாதிரி நம்ம மாற்றி கொடுத்துருக்கோமா அப்படின்னா இல்லை. இங்கே என்ன 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோமா, அந்த 5ஆம் நம்பர் தான் நமக்கு இங்கே 5ஆம் நம்பர் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நம்ம என்ன எடுத்துருக்கோம்னா 3ஆம் நம்பர் அல்லது 8ஆம் நம்பர் எடுத்துருக்கோம், அவ்வளோதான். சரிங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. இதுதான் பேசிக்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். மறுபடியும் 8ஆம் நம்பரு சி போர்ட்லேயே கிடைக்கணும் அப்படிங்கிறது தான் என்னோடய கணக்கு. சரிங்களா?
சி போர்ட்லேயே வரக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 8 2 அப்படிங்கிற நம்பரை கொஞ்சம் அதிகமாக எதிர்பார்க்குறோம். அந்த மாதிரி தான் காமிச்சது எனக்கு. திரும்ப திரும்ப பார்க்கலாம். அந்த மாதிரி வந்துச்சுன்னா கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். எனக்கு என்னமோ சி போர்டு யாருக்காச்சும் 8 2 இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். அது மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிச்சிருக்கு. அது மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் அந்த பேசிக்கில் தான் நம்ம கொடுத்துருக்கோம். சரிங்களா? உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுது அப்படிங்கிறத பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சா கூட ஓரளவுக்கு மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்மளோட ட்ரெண்டிங் சுனாமி சேனலுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் கொடுங்க. ஏன்னா உங்களை நம்பி தான் அவங்க நிற்கிறாங்க. கண்டிப்பாக நான் சொல்லியிருக்கேன், அவங்களுக்கு நம்ம சப்ஸ்கிரைபருங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த நம்பிக்கையை நீங்கள் வீண் பண்ண மாட்டீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா நான் மற்றவங்களுக்கு வந்து வரிஞ்சு கட்டி நிற்கவே மாட்டேன். இது நல்ல விஷயத்துக்குங்கிறக்காக தான் நம்ம இப்படி பண்ணுறோமே தவிர மற்றபடி கெட்ட விஷயமா இருந்தால் தொடக்கூட மாட்டேன், அந்த பக்கமே போக மாட்டேன். உங்களுக்கு தெரியும் நல்லாவே. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளால் முடியல. நம்ம வந்து என்ன சொல்கிறேன்னா, நம்ம வந்து நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசை இருக்கும். இப்போ நமக்கு பேசிக்காக நம்மளாம் மிடில் கிளாஸ், நமக்கு நிறைய ஆசை இருக்கும். அதில் வந்து நமக்கு நிறைய பேர்த்துக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஆசை இருக்கும். ஆனால் நமக்கு நம்மளால் பணம், பொருள் உதவி இதே பணக்காரங்களுக்குலாம் தோணவே தோணாது. எவ்வளோ தான் காசு வச்சுருந்தாலும் அவங்களுக்கு தோணாது. ஆனால் நம்மளை மாதிரி மிடில் கிளாஸுக்கு தான் இந்த மாதிரி 4 பேர்த்துக்கு கொடுத்து உதவணும், அப்படிங்கிற அந்த மனப்பான்மை இருக்கும். நான் இருந்து என்ன பிரயோஜனம்? கடவுள் நமக்கு கொடுக்கவே மாட்டான். எப்பயுமே கடவுள் நமக்கு கொடுக்குறதே கிடையாது. அதனால தான் நம்ம வந்து தான தர்மத்தை அள்ளி கொடுத்துருவோம்னு சொல்லி தான் நம்ம கொடுக்குறதே இல்லை. நிறைய காசு பணம் வச்சுக்கிறவங்களுக்கு தானம் தர்மம்னா என்னன்னே தெரியாது. அந்த மாதிரிலாம் இருக்கிறான். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன், இறக்க குணம் இருக்கிறவங்கள்ட்ட தான் கொடுக்கணுங்கிற ஆசை இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி தான் நம்ம சொல்கிறேன். நம்மளால் பணம் காசு கொடுக்க முடியல அப்படின்னா நான் பரவாயில்ல, இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்ப் கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக செய்யுங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு பெரிய அளவில் அது ஒரு தான தர்மம் மாதிரி தான் நான் நினைக்கிறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் காசாவோ பணமாவோ கொடுக்க வேண்டாம். உங்களால் முடிஞ்ச அன்பும் ஆதரவும் சப்போர்ட்டும் கொடுத்தா போதும், வேறு ஒன்றும் வேண்டாம். அவங்க வளர்ந்துருவாங்க. கண்டிப்பாக அவங்கள வச்சு நிறைய குழந்தைங்களை படிக்க வைக்க முடியும், நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ண முடியும் அப்படிங்கிறது நம்ம கண்டிப்பாக அவங்க நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கையை வீண் பண்ண வேண்டாம். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதை மட்டும் நான் கேட்குறேன், வேறு ஒன்றுமே இல்லை. முயற்சி பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நான் யாருக்குமே இது வரைக்கும் சேனல் ஆரம்பித்து ஒரு 3-4 வருஷம் ஆச்சு. 4 வருஷத்தில் இது வரைக்கும் நம்ம யார்கிட்டையுமே கேட்டதில்லை. இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கன்னு நான் கேட்டதே இல்லை. ஒருத்தவங்க கூட கேட்டதில்லை. அதே மாதிரி ப்ரொமோட்டும் பண்ணதில்லை யாருக்குமே. ஏன் அப்படின்னா எதுக்காகவும் உங்களை சிக்க வைக்கிறது நான் விரும்ப மாட்டேன். எக்காரணத்தை கொண்டும் என்னால் முடிஞ்சால் உங்களுக்கு 2 நம்பர் எடுத்து கொடுத்துட்டு போவேன். என்னால் உங்களுக்கு உதவியாக தான் இருக்குமே தவிர டிஸ்டர்பன்ஸாக இருக்கவே இருக்காது. மற்றவங்க மாதிரி காசை வாங்கிட்டு நிறைய விளம்பரத்தை போட்டு தள்ளுறதெல்லாம் வேலையே கிடையவே கிடையாது. அப்படிலாம் கிடையாது. யூடியூப்லேருந்து கொடுக்குற காசு போதும் எனக்கு, அது போதும். சரிங்களா? அது போக உங்களுடைய அன்பும் ஆதரவும் இருக்குது, அது போதும் எனக்கு. மக்கள் சப்போர்ட் இருக்குது, அதுவே பெரிய விஷயம். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது வர வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை யாருக்காச்சும் இல்லைங்க எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 5ஆம் நம்பர் எதுவும் தட்டுப்படுதுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எடுத்துக்கலான்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா எனக்கு இது வந்து எனக்கு ரொம்ப பேசிக்காக தெரிஞ்ச நம்பராக இருந்துச்சு. 5ஆம் நம்பர் கூட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 5ஆம் நம்பரே இந்த ட்ராவலில் வர வேண்டிய நம்பர் தான். ஏன் அப்படின்னா இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் வந்து 6 8. அதான் நம்ம மேக்ஸ் பேசிக்காக நம்ம என்ன சொல்கிறோன்னா, இந்த 5ஆம் நம்பர் 8ஆம் நம்பருக்கும் இந்த 0வுக்கும் 5ஆம் நம்பர் செட் ஆகிறது வாய்ப்பு அதிகமான வாய்ப்பு இருக்கிற நம்பர் தான், இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் இருந்தாலும் எனக்கு என்னமோ இதுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. அதனால தான், ஏன்னா வச்ச நம்பருக்குள்ளேயே வைக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்க மாதத்தோட ஃபஸ்ட்டில் அப்படி தான் ஆடுவாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சம் போக போக தான் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி வைப்பாங்க. ஃபஸ்ட்டு போகும்போது நம்மளை போட்டு ஒரு குழப்பு குழப்பி விட்டு தான் கொண்டு போவாங்க. அதனால தான் நம்ம இப்படி கொண்டு வரோம். வேறு ஒன்றுமே இல்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.